வணக்கம், நான் உங்கள் மோகனா. 4/9/2025 வியாழக்கிழமை மாலை மலர் செய்திகள் வாங்க பார்க்கலாம். மதுராந்தகம் செப்டம்பர் 4. பேசாத விஷயத்தை திரித்து கூறிவிட்டனர். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் முதுகில் குத்திவிட்டதாக நான் கூறவே இல்லை. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேட்டி. மதுராந்தகம் செப்டம்பர் 4 மேல்மருவத்தூரில் நடைபெற்ற தேமுதிக பிரமுகர் இல்ல திருமண நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அக்கா அவர்கள் கலந்து கொண்டார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: தேமுதிக சார்பில் நடைபெறும் உள்ளம் தேடி இல்லம் நாடி முதல் சுற்றுப்பயணம் முடிந்துவிட்டது. மீண்டும் இரண்டாம் கட்ட பயணம் வருகின்ற 5ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. எங்கு சென்றாலும் மக்களிடையே தேமுதிகவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு உள்ளது. எங்கள் கட்சி கூட்டணி குறித்து ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் அறிவிப்பேன். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் முதுகில் குத்திவிட்டார் என நான் சொன்னதாக மக்களிடையே பரப்பியதை கண்டிக்கிறேன். அந்த வார்த்தையின் வாயிலிருந்து வரவும் வராது, நான் கூறியதே இல்லை. கட்சி நிர்வாகிகளிடம் வேண்டுமானாலும் நாங்கள் ஆலோசனை செய்வோம். பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் என்ன கூறுகிறேனோ அதைத்தான் நீங்கள் வெளியிட வேண்டும். உங்கள் சுயலாபத்திற்கு பேசாததை திரித்து வெளியிடுவது சரியில்லை. அப்படி என்றால் என்னிடத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பிற்கு வராதீர்கள். நான் சொல்லாததை சொன்னதாக திரித்து கூறி உள்ளனர். இது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. தலைவராக நாங்கள் என்ன சொல்லுகிறோமோ அதை தான் மக்களிடம் போய் கொண்டு சேர்க்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். அடுத்தது பாருங்க, பள்ளிப்பட்டு கல்லூரி மாணவிக்கு தொல்லை, பாஜனதா பிரமுகர் கைது. பள்ளிப்பட்டு செப்டம்பர் 4. பள்ளிப்பட்டு அடுத்த கரிமமேடு பகுதியை சேர்ந்த 17 வயது மாணவி பாலிடெக்னிக் கல்லூரி படித்து வருகிறார். இவர் கல்லூரிக்கு சென்று வந்தபோது அறவாசப்பட்டையை சேர்ந்த பாஜனதா பிரமுகரான ஹேமந்த் என்பவர் மாணவியை வழிமறித்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார். இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் பள்ளிப்பட்டு போலீசில் புகார் செய்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து ஹேமந்தை கைது செய்தார். அடுத்தது பாருங்க, மின்சாரம் தாக்கி வாலிபர் பலி. திருவள்ளூர் செப்டம்பர் 4. திருவள்ளூரை அடுத்த ஒதிக்காடு பகுதியை சேர்ந்தவர் பிரவீன்குமார், வயது 35. இவர் கல்யாணக்குப்பம் கிராமத்தில் உள்ள ஒருவரது நிலத்தில் மின்சார கம்பம் நடும் பணியில் ஈடுபட்டார். மேலும் மின் ஊழியர்கள் வருவதற்குள் அவர் மின் வயர்களை இணைக்க முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது பிரவீன்குமார் மீது மின்சாரம் தாக்கியது. இதில் அவர் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து திருவள்ளூர் தாலுகா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
போரூர் செப்டம்பர் 4. கோயம்பேட்டில் மனைவியுடன் தகராறில் இன்ஜினியரிங் தற்கொலை. கோயம்பேடு அடுத்த சின்னையா நகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தார் குமார், வயது 32. இன்ஜினியரான இவர் தேனாம்பேட்டையில் உள்ள சாப்ட்வேர் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். குமாருக்கும் அவர் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் குமாரின் மனைவி தனது மகனுடன் உறவினர் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக புதுக்கோட்டை சென்று விட்டார். இந்த நிலையில் நேற்று பணி முடிந்து வீடு திரும்பிய குமார் திடீரென வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவரது தற்கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து கோயம்பேடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி.